Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் விமான கருப்பு பெட்டி பற்றிய தகவல்களை பார்ப்போம் வாருங்கள். விமான கருப்பு பெட்டி, அதன் பெயர் விமான கருப்பு பெட்டியாக இருந்தாலும் அதன் நிறம் செம்மஞ்சள் நிறத்திலே காணப்படும். அது தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். விமான கருப்பு பெட்டி விபத்துக்கு உள்ளான விமானம் குறித்து முழு விவரங்களையும் அறிவதற்கு உதவியாக இருப்பது கருப்பு பெட்டியாகும். விமானத்தின் விவரங்கள் பதிவு சாதனம் என்பது கருப்பு பெட்டி என அழைக்கப்படுகின்றது. இந்த பெட்டியின் மீது பல அடுக்குகளாக தகடுகள் சுற்றப்பட்டிருக்கும். அதனால் விமானம் மோதினாலோ தீப்பிடித்தாலோ தட்ப வெப்பநிலையில் அதிகபட்ச மாற்றம் ஏற்பட்டாலோ எந்த பாதிப்பும் கருப்பு பெட்டிக்கு ஏற்படாது. எத்தகைய விபத்து ஏற்பட்டாலும் பாதுகாப்பான பகுதியாக கருதப்படும். விமானத்தின் வால்பகுதியில் இந்த பெட்டி பொருத்தப்பட்டு இருக்கும். இவ்வளவு பாதுகாப்பான பகுதியில் அமைந்துள்ள கருப்பு பெட்டியில் விமானம் பறந்த உயரம், வேகம், நேர்குத்து இயக்கம், விமானத்தின் இடம் என விமானத்தை பற்றிய உண்மையான நிலவரங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கும். எனவே விபத்து நடந்த போது நிலவிய சூழ்நிலையை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இது தவிர கருப்பு பெட்டியின் மற்றுமொரு பிரிவில் ஒலிப்பதிவு கருவியும் உண்டு. விமானத்தில் உள்ள பைலட்டுகள் அறையில் நடந்த உரையாடல், அங்கே ஏற்படும் ஒலிகள், பைலட்டுகள் குரல்கள், என்ஜின் இரைச்சல் என அனைத்தும் சப்தங்களாக அதில் பதிவாகிவிடும். இதன் மூலமாக விபத்து நடந்தபோது பரிமாறப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதனாலேயே விபத்து நடந்த உடனேயே விமானத்தின் கருப்பு பெட்டியை தீவிரமாக தேடுகின்றார்கள். மேலும் சாலை விபத்துக்களை கண்டறிவதற்கு கூட வாகனங்களில் அப்பட்டி பொருத்தப்பட்டுள்ளது. போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த டேவிட் வோனனின் அப்பா ஆஸ்திரேலியா விமான ஆராய்ச்சி ஆய்வகத்தில் ஆய்வு விஞ்ஞானியாக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரு விமான விபத்தில் பலியானார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஹமட் என்ற ஜெட் விமானம் விபத்துக்குள்ளான போது அது பற்றிய விசாரணையில் டேவிட் வாரனும் ஈடுபட்டு உதவினார். அப்போதுதான் இதுபோன்ற விமான விபத்துக்களை கண்டறியும் ஒரு கருவியை கண்டுபிடிக்க வேண்டுமென்ற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அவர் கருப்பு பெட்டியை கண்டுபிடித்து வெளி உலகுக்கு அறிவித்தார். இருப்பினும் அவரது கண்டுபிடிப்பின் முழு பரிமாணம் மற்றும் பயனை உணர்த்தும் அதை விமானங்களில் பொருத்த மேலும் ஐந்தாண்டுகள் தேவைப்பட்டன. அவரது கண்டுபிடிப்பு உலக விமான போக்குவரத்தின் பாதுகாப்பான பயணத்துக்கு ஒப்பற்ற பங்காக கருதப்படுகின்றது. உலகிலேயே விமானத்தில் கருப்பு பெட்டி பொருத்துவதை முதன் முதலில் கட்டாயமாக்கியது ஆஸ்திரேலியா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் அது அமுலுக்கு வந்தது. கருப்பு பெட்டி என அழைத்தாலும் அதன் உண்மையான நிறம் செம்மஞ்சள் என்பது குறிப்பிடத்தக்கது. விபத்துக்கு பிறகு எளிதாக அடையாளம் காண்பதற்கு அந்த பெட்டியின் மீது சிவப்பு அல்லது செம்மஞ்சள் நிறத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கும் என்று நாங்கள் பார்த்த விடயம். விமான கருப்பு பெட்டி பற்றிய தகவல்களை பற்றி உங்களுக்கு தந்திருந்தோம். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.